ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வர மெசேஜை வச்சுட்டு அது யார் அனுப்பிச்ச மெசேஜ், ஹேக்கர் அனுப்பிச்சிருக்காங்களா, இல்லை அது சர்வீஸ் மெசேஜா, இல்லை கவர்மெண்ட்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்களா, இல்லை ப்ரொமோஷனல் மெசேஜா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் சாதாரணமாக பார்க்குற மெசேஜஸில் நிறைய லெட்டர்ஸ் இருக்கும், நடுவில் ஐஃபன் போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நேம்ஸ் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு HOTSTR அப்படின்றது வந்துட்டு ஹாட் ஸ்டார், இந்த மாதிரி ஜெப்டோ அப்படின்றது இல்லையா, அது ஜெப்டோ. இந்த மாதிரி உங்களுக்கு ஐஃபன், அதுக்கப்புறமும் ஐஃபன் போட்டு ஜி அப்படின்னு போட்டிருந்தா அது கவர்மெண்ட் மெசேஜ். அதுக்கப்புறம் ஐஃபன் போட்டு எஸ் அப்படின்னு போட்டிருந்தா அது எல்லாமே சர்வீஸ் மெசேஜ். அந்த இடத்துல நீங்கள் ஆல்ரெடி நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு சர்வீஸ் மெசேஜ் வருது. இந்த மாதிரி ஐஃபன் போட்டு பி அப்படின்னு இருந்துச்சுன்னா ப்ரொமோஷனல் மெசேஜ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.